ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குரு பெயர்ச்சி நடைபெற்ற சிறப்பு தீபாராதனை காட்சிகளை தான் பார்க்க போகிறோம். தஞ்சை டு திருக்கருக்காவூர் சாலையில் இருக்கக்கூடிய தென்குடி திட்டை அப்படின்னு சொல்லப்படுற இந்த வசிஷ்டேஸ்வரர் கோவிலில் குரு பகவானுக்கு செய்யப்பட்ட சிறப்பு பூஜைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவானுக்கு முதன்மையான கோவில் ஆலங்குடி, இரண்டாவது இந்த தென்குடி திட்டை தான் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த கோவில். நவகிரகங்களோட பெயர்ச்சியில் முக்கியத்துவம் வாய்ந்தது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. கிரகங்களில் சுப கிரகமாக கருதப்படுறது குரு பகவான் தான். ஸோ இந்த குரு பகவான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குரு பகவான் தங்க கவச அலங்காரத்தில் சிறப்பு அருள் பாலிக்கக்கூடிய இந்த அற்புதமான காட்சி உங்களோட தரிசனத்துக்காக. குரு பகவானோட தரிசனம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரெண்டே விஷயம்தான் கோடி புண்ணியத்தை சேர்க்கக்கூடியது, ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்க்க கோடி நன்மை, அதேமாரி கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எந்த ஒரு நட்சத்திரக்கும் ராசிக்குமே வந்து சாதகம் பாதகம் எதுவுமே இருந்தாலும் இல்லைனாலும் இந்த காணொலியில் குரு பகவானோட தரிசனத்தை நீங்கள் பெற்றாலே வாழ்க்கையில் ராஜயோகம் வந்து சேரும். அனைவருக்குமே குரு அருள் கிடைக்கணும்னு நானும் பிரார்த்திச்சுக்கிறேன். இந்த கோபுர தரிசனமும் குரு தரிசனமும் உங்கள் அனைவரோட தரிசனத்துக்காகவும் பார்த்துட்டு அப்படியே சேவ் பண்ணாமல் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.